அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் உலகின் முதல் பேசும் படம், இந்தியாவின் முதல் பேசும் படம் ஆகிய தகவல்களை பற்றித்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு லூமியர் சகோதரர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட சினிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பேசும் சினிமாவாக மாறியது. ஆரம்பத்தில் ஊமை படங்களை பார்த்து வியந்த மக்கள் பிறகு பேச்சு இல்லாவிட்டாலும் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்த பின்னணி இசை ஒலியுடன் கேட்கும் வாய்ப்பை பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வார்னர் பிரதர்ஸ் நிறுவனம் தாண்டுவான் என்கிற சிறிய படத்தை முதல் பேசும் படமாக தயாரித்தது. பயிற்சியின் முயற்சியாக விளைந்த அந்த குறும்படத்தின் வெற்றி அடுத்த ஆண்டே தி ஜாஸ் சிங்கர் என்கிற படத்தை தயாரிக்க வைத்தது. முதல் முழுநீள பேசும் படமான தி ஜாஸ் சிங்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி திரையிடப்பட்டது. திரையில் நட்சத்திரங்கள் ஆடுவதையும் பாடுவதையும் பேசுவதையும் கண்டு ரசிகர்கள் பிரமித்து போனார்கள். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஒலி ஒளி படங்கள் பல தயாராக தொடங்கின. ஊமை படங்களை திரையிட்டு வந்த திரையரங்குகள் பேசும் படங்களை திரையிட தங்களை தயார்படுத்திக் கொண்டன. ஹாலிவுட்டில் யூனிவர்சல் ஸ்டுடியோவில் தயாரிக்கப்பட்ட மெலோடி ஆஃப் லவ் என்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கல்கத்தாவில் இருந்த எல்வின்ஸ்டன் பிக்சர்ஸ் பேலஸில் திரையிடப்பட்டது. இந்த திரையரங்கின் உரிமையாளர் ஜே ஜே மதன் பேசும் படம் தயாரிக்கும் பணியை கல்கத்தாவில் தொடங்கினார். ஆனால் அவருக்கு முன்பே இந்தியாவின் முதல் பேசும் படம் பம்பாயில் தயாராகி கொண்டிருந்தது. Star Film Company, Majestic Film Company, Royal Art Studio, Imperial Film Company என இந்த நிறுவனங்களின் சார்பாக நூற்றி முப்பது படங்களை தயாரித்தவர் ஆர்தேஷிர் எம் ராணி. இந்திய டாக்கீஸின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பம்பாய் திரையரங்கு ஒன்றில் ஷோ போட் என்கிற பேசும் படத்தை கண்டார். உடனே அவருக்கு பேசும் படம் தயாரிக்கும் எண்ணம் தோன்றியது. அவரே உரையாடல் எழுதி பாடலுக்கு மெட்டு அமைத்தார். ஹார்மோனியம், தபேலா, வயலின் இந்த மூன்று இசைக்கருவிகள் மட்டுமே வாசிக்கப்பட்டன. படப்பிடிப்பின் போது இந்த இசைக்குழுவினர் ஒவ்வொரு ஷாட்டிற்கும் வாசித்தனர். படம் பிடிக்க ஆறு விளக்குகள் மட்டுமே உபயோகப்படுத்தப்பட்டன. நடிகர்கள் உருது மற்றும் இந்தி மொழிகளில் பேசினார்கள். நாற்பதாயிரம் ரூபாய் செலவில் உருவான அந்த படத்திற்கு ஆலம் ஆரா என்று பெயர் வைத்து இந்தியாவின் முதல் பேசும் திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தனது சொந்த திரையரங்கமான மெஜஸ்டிக் சினிமாவில் திரையிட்டார். இந்த படத்தில் மொத்தம் பதிமூன்று பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. பேசும் படம் பார்க்கும் ஆவலில் மக்கள் அலையலையாக வந்து குவிந்தனர். நான்கு அணா டிக்கெட் பிளாக் மார்க்கெட்டில் நான்கு ரூபாய்க்கு விற்றது. படம் வெற்றிகரமாக எட்டு வாரங்கள் ஓடியது. உடனே அவர் நுர்ஜஹான் என்கிற படத்தை இந்தி, ஆங்கிலம் இரு மொழிகளில் எடுத்தார். இந்தியாவில் தயாரான முதல் ஆங்கில படம் இதுவாகும். இந்தியாவிற்கு இந்தி, ஆங்கிலம் முதல் பேசும் படங்கள் மட்டுமல்ல, தமிழ், தெலுங்கு, குஜராத்தி, மராத்தி, பர்மீஸ், புசுடு, பர்சியன் ஆகிய மொழிகளிலும் முதல் பேசும் படம் தந்த பெருமையை பெற்றவர் அர்தேசிர் எம் இரானி. ஆலமாரா படம் வெளியான சில வாரங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி ஜமாய் ஜஸ்டி என்கிற முதல் வங்காள படத்தை மதன் தயாரித்தார். மேலும் ஒரு இந்தி படத்தையும் நான்கு வங்காள படத்தையும் தயாரித்தார். பேசும் படங்கள் வெளியான இடங்களிலெல்லாம் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியது. எனவே இந்தியாவில் பல நிறுவனங்கள் பேசும் படங்களை தயாரிக்க தொடங்கின. இந்தியாவில் முதல் பேசும் படமான ஆலமாரா படம் வெளியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி இரண்டு இந்தி படங்களும் மூன்று வங்காள படங்களும் ஒரு தமிழ் படமும் வெளியானது. அது என்ன தமிழ் படம் என்பதை அடுத்த பகுதியில் தெரிந்து கொள்வோமா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.